வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். சமூக ஆர்வலரை தாக்கிய குற்றவாளிகள் கைது செய்யப்படாததை கண்டித்து உறவினர்கள் சாலை மறியல், போக்குவரத்து பாதிப்பு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் துன்புறுத்தல் விவகாரத்தை தமிழக அரசு திசை திருப்புவதாக கூறி அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழகத்தில் அரசு பள்ளியில் மாணவர் சேர்க்கை குறைவதற்கான காரணத்தை கூற திமுக ஏன் மறுக்கிறது? பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் கேள்வி. இனி விரிவான செய்திகள். வில்லியனூரில் சமூக ஆர்வலரை தாக்கிய குற்றவாளிகளை கைது செய்யாததை கண்டித்து உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி வில்லியனூர் கணுவாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் ரமேஷ் என்ற சக்திவேல். சமூக ஆர்வலரான இவர் வில்லியனூர் சார் பதிவாளர் அலுவலகத்தின் அருகே பத்திர எழுத்தர் அலுவலகம் வைத்து நடத்தி வருகிறார். நேற்று மாலை சில மர்ம நபர்கள் இவரது அலுவலகத்திற்கு சென்று அவரை சராமரியாக தாக்கியுள்ளனர். இதில் அவர் மயக்கமடைந்து கீழே விழுந்தவுடன் மர்ம நபர்கள் அங்கிருந்து தப்பியோடிவிட்டனர். அங்கிருந்தவர்கள் ரமேஷை மீட்டு வில்லியனூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இது சம்பந்தமாக ரமேஷ் வில்லியனூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். ஆனால் போலீசார் புகாரை பெற்றுக்கொண்டு வழக்கு போடாமல் இருந்துள்ளனர். இதனையடுத்து ரமேஷின் உறவினர்கள் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் பாமக மாநில தலைவர் கணபதி தலைமையில் காவல் நிலையம் எதிரே நேற்று நள்ளிரவில் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பிறகு சப் இன்ஸ்பெக்டர் சரண்யா பேச்சுவார்த்தை நடத்தி வில்லியனூர் பகுதியைச் சேர்ந்த சிசிடி கார்த்தி உட்பட ஏழு பேர் மீது வழக்கு பதிவு செய்தார். இந்நிலையில் சிசிடி கார்த்தி உட்பட ஏழு பேர் மீது வழக்கு பதிந்த நிலையில் போலீசார் அவர்களை கைது செய்யாமல் இருப்பதாக கூறி ரமேஷின் உறவினர்கள் இன்று காலை மீண்டும் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனையடுத்து சப் இன்ஸ்பெக்டர் சரண்யா மற்றும் போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டத்தை கலைத்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் துன்புறுத்தல் விவகாரத்தை தமிழக அரசு திசை திருப்புவதாக கூறி புதுச்சேரியில் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு பாலியல் துன்புறுத்தல் அளித்த விவகாரத்தை கண்டித்து புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டு தமிழக திமுக அரசிற்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். வழக்கு போடும் தமிழக சட்டவிரோத திமுக அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மறைக்கும் தமிழக அரசை கண்டிக்கிறோம். குழப்பம் சந்தர்ப்பவாத திமுக அரசை கண்டிக்கிறோம். உறவு நேரடியாக சொல்லிவிட்டு உறவை வைத்துக்கொள். கண்டிக்கிறோம், கண்டிப்பி திமுக கள்ள உறவை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தமிழகத்தில் அரசு பள்ளியில் மாணவர் சேர்க்கை குறைவதற்கான காரணத்தை கூற திமுக ஏன் மறுக்கிறது என்று பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் கேள்வி எழுப்பியுள்ளார். புதுச்சேரி மாநில பாஜக அமைப்பு தேர்தல் பொறுப்பாளரான பாஜக தேசிய மகளிர் அணி தலைவியும் சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் தலைமையில் எல்லைப்பிள்ளைச்சாவடியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரி மாநில பாஜக தேர்தல் தற்பொழுது நடைபெற்று வருவதாகவும் மாநில தலைவர் குறித்து கருத்து கேட்கப்பட்டது என்றும் அந்த குறிப்புகள் கட்சி தலைமைக்கு அனுப்பப்படும் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடுவது குறித்து கட்சி தலைமை முடிவு செய்யும் என்றும் தெரிவித்தார். மேலும் கல்வியை மாநில பட்டியலில் சேர்க்க வலியுறுத்தி வரும் திமுக அரசு எத்தனை முறை ஆட்சியில் இருந்தது, அப்போதெல்லாம் இது அவர்களின் கல்வி கண்ணுக்கு தெரியவில்லையா என்றும், இப்போது கூட உயர்கல்வியில் அதிக நிதியை தருவது மத்திய அரசுதான், கல்வியை மாநில பட்டியலில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அரசு பள்ளிகளை கவனிக்க வேண்டும். தற்போது எத்தனை அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை குறைந்து கொண்டிருக்கிறது. சாதாரண நடுத்தர குடும்பத்திற்கு கல்வி என்பது மிகப்பெரிய சுமையாகிவிட்டது. பெற்றோர் சம்பாத்தியத்தில் முப்பது சதவீதம் கல்விக்காக சென்று கொண்டிருக்கிறது. உயர்கல்வி கூட இவ்வளவு செலவில்லை. எல்கேஜியிலிருந்து பிளஸ் டூ வரை தமிழகத்தில் அரசு பள்ளிகளை விட தனியார் பள்ளிகளே பெருகி கொண்டிருக்கின்றது. தமிழகத்தில் எத்தனை அரசு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை குறைந்துள்ளது என அரசு கூற முடியுமா? இதற்கு பதில் சொல்லாமல் மத்திய அரசு மீது பழி போடுகிறார்கள். அரசு பள்ளிகள் குறைந்து தனியார் பள்ளிகள் எண்ணிக்கை அதிகரிக்கின்றது. காரணம் திமுகவில் உள்ள அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் தான் தனியார் பள்ளிகளை நடத்துகிறார்கள். ஹிந்தி சொல்லித்தரும் பள்ளியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அரசு பள்ளியில் ஹிந்தி சொல்லிக் கொடுக்க கூடாது. நடுத்தர மற்றும் ஏழை மாணவர்கள் ஹிந்தி படிக்கக்கூடாதா? ஏழை குழந்தைகள் மூன்றாவது மொழி கற்றுக்கொள்ளக்கூடாதா? இதுதான் சமூக நீதியா என கேள்வி எழுப்பியவர், இப்படித்தான் சமூக நீதி என்று தமிழக மக்களை திமுக ஏமாற்றிக் கொண்டு வருகிறது எனவும் குற்றம் சாட்டினார்.
எங்கெங்க போனாங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம்? ஏன் திமுக கவர்மெண்ட்டுக்கு பிரைவேட் பள்ளிகள் இத்தனை வருது, ஏன் அரசாங்க பள்ளிகள் குறையுதுன்னு யோசிக்க தெரியலையா? எல்லாம் இவங்க நடத்துற ஸ்கூலு. யார் எந்த ஸ்கூல் நடத்துறாங்க? திமுகவில் இருக்கிற எம்எல்ஏ அமைச்சர் அத்தனை பேரும் ஹிந்தி சொல்லி கொடுக்கிற பள்ளிக்கூடத்தை நடத்திட்டு இருக்காங்க, சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்தை நடத்திட்டு இருக்காங்க. லிஸ்ட் கேட்கட்டும் மாநில அரசு, எத்தனை பேர் அவங்க பின்னாடி ட்ரெஷரி பெஞ்சில் உட்காந்துட்டு இருக்கிறவங்க ஸ்கூலு காலேஜ் நடத்திட்டு இருக்காங்கன்னு. திரும்பவும் கேட்டா நாங்க ஹிந்திங்கிறாங்க. இவங்க நடத்துற பிரைவேட் ஸ்கூல்ல மட்டும் ஹிந்தி சொல்லி கொடுக்குறாங்க. அரசாங்க பள்ளிக்கூடத்துல ஏழை குழந்தைகள் அவங்க மட்டும் ஹிந்தி படிக்க கூடாது. இது என்ன நியாயம்? இதுதான் சமூக நீதியா? அப்ப ஏழை குழந்தைகளுக்கு மூணாவது மொழி கத்துக்க முடியாது. உங்ககிட்ட பணம் இருந்ததுன்னு சொன்னா நீங்க நடத்துற ஸ்கூல்ல ஃபீஸ் வாங்கிட்டு மூணாவது மொழி சொல்லி கொடுப்பீங்களா? இப்படித்தான் தமிழக மக்களை சமூக நீதினு ஏமாத்திட்டு இருக்காங்க திமுக அரசு. நன்றிங்க.
ஏனாமில் வெள்ள தடுப்பு சுவர் அமைக்க மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சுற்றுலாத்துறை மற்றும் வேளாண் துறை இணைந்து நடத்தும் இருபத்தி ஓராம் ஆண்டு ஏனாம் மக்கள் விழா மற்றும் இருபத்தி மூன்றாம் ஆண்டு மலர் கண்காட்சி ஏனாமில் உள்ள பாலயோகி விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. மலர் கண்காட்சியினை முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார், திருமுருகன், டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணராவ், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்து அரங்கில் வைக்கப்பட்ட காட்சி பொருட்களை பார்வையிட்டனர். இந்த மலர் கண்காட்சியில் திராட்சையால் வடிவமைக்கப்பட்ட குதிரை தேர், சாமந்தி மலர் மாட்டு வண்டி, மலர்களால் உருவாக்கப்பட்ட ஆள் உயர டால்பின், சாமந்தி தோட்டம், ரோஜா தோட்டம் உள்ளிட்டவைகளோடு புஷ்பா டூ படத்தின் செம்மரக்கட்டை மாட்டு வண்டியும் இடம் பிடித்திருந்தது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. தொடர்ந்து கோதாவரி ஆற்றுப்படுகையில் நூற்றி முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் வெள்ள தடுப்பு சுவர் அமைக்க மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது என்றும் விரைவில் இப்பணி துவங்க உள்ளதாகவும் விழாவில் முதலமைச்சர் தெரிவித்தார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறந்த ஆண்டாக, உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். பொங்கல் வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
புதுச்சேரி அமைச்சரவையில் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமாருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார் மற்றும் ரிச்சர்ட் ஜான்குமார் ஆகியோர் புதுச்சேரி கிறிஸ்துவ முதன்மை குரு குழந்தைசாமியை மரியாதை நிமித்தமாக பேராயர் இல்லத்தில் சந்தித்து சால்வை அணிவித்து வாழ்த்து பெற்றனர். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி மாநில பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பாஜகவின் புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பது தொடர்பாக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடைபெற்று அதற்கான அமைப்பு தேர்தல் நடைபெற்று வருகிறது என்றும் அதனைத் தொடர்ந்து விரைவில் கட்சியின் புதிய தலைவர் அறிவிக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் புதுச்சேரி அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட உள்ளதாகவும் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமாருக்கு புதிய அமைச்சர் பதவி வழங்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகி உள்ளதே என்ற கேள்விக்கு மாற்றம் இருக்கலாம் என பதிலளித்த அவர், சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர கடிதம் கொடுத்திருப்பவர்கள் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லை எனவும் அவர்கள் பாஜகவிற்கு ஆதரவு அளிக்கக்கூடிய சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள், அதனால் அதற்கும் தங்களுக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை என தெரிவித்தார். வில்லியனூரில் பொங்கல் சிறப்பு அங்காடி துவக்க விழா நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு முதலமைச்சர் ரங்கசாமி அறிவுறுத்தலின்படி புதுச்சேரி மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் மூலம் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை செயலர் நெடுஞ்செழியன் மற்றும் திட்ட இயக்குநர் அருள்ராஜன் ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி வில்லியனூரில் உள்ள வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலம் மகளிர் சுய உதவி குழுவினரின் பொருளாதார மேம்பாட்டிற்காகவும் சுய தொழில் முயற்சியை ஊக்குவிக்கும் நோக்கத்தில் அவர்கள் உற்பத்தி செய்த பொருட்களை நுகர்வோர்களிடம் நேரடியாக நியாயமான விலையில் விற்பனை செய்யும் வகையில் பொங்கல் சிறப்பு அங்காடி மற்றும் கிராம சந்தை வில்லியனூரில் உள்ள அன்னை திருமண நிலையத்தில் ஜனவரி எட்டாம் தேதி முதல் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வரை ஐந்து நாட்களுக்கு காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடைபெற உள்ளது. இன்று வில்லியனூர் அன்னை திருமண நிலையத்தில் விழா தொடங்கியது. விழாவிற்கு புதுவை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வாழ்த்துரை வழங்கி பொங்கல் அங்காடி முதல் விற்பனையை துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமைச் செயலர் நெடுஞ்செழியன், திட்ட இயக்குநர் அருள்ராஜன், திட்ட அதிகாரி ராதாகிருஷ்ணன், வட்டார வளர்ச்சி அதிகாரி அன்கிட் குமார், இணை வட்டார வளர்ச்சி அதிகாரி கலைமதி, வட்டார வளர்ச்சி விரிவாக்க அதிகாரி கிராம சேவக் சேவக், வட்டார அளவிலான மகளிர் கூட்டமைப்பினர் பொறுப்பாளர்கள், வட்டார அளவிலான மகளிர் கூட்டமைப்பின் ஊழியர்கள், வட்டார மேலாளர்கள், சமூக வல்லுநர்கள், கணக்காளர்கள், சிஆர்பி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சிறப்பு அங்காடியில் சுய உதவி குழுக்களால் செய்யப்பட்ட பொருட்களை விற்பனை செய்வதற்காக எழுபது ஸ்டால்கள் நிறுவப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு அங்காடியில் மஞ்சள், கரும்பு, வெல்லம், கைவினைப் பொருட்கள், செக்கு எண்ணெய் வகைகள், பூச்செடிகள், மளிகை பொருட்கள், சிறுதானிய மாவு வகைகள், ஊட்டச்சத்து மாவு வகைகள், அதிரசம், முறுக்கு, சிறுதானிய உருண்டை வகைகள், கருப்பு கவுனி அரிசி, சீரக சம்பா அரிசி, பஞ்ச காவியா காய்கறிகள், அகர்பத்தி, தேன், நெய், ஊறுகாய், சேலை வகைகள், ரெடிமேடு துணி வகைகள், செயற்கை நகைகள், பினாயில், சோப்பு, ஆயில் போன்ற பொருட்கள் இடம்பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி அமைச்சரவையில் மாற்றம் ஏற்படலாம் என்று பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநில பாஜக தலைவராக செல்வ கணபதி இருந்து வரும் நிலையில் பாஜகவின் புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பது தொடர்பாக நிர்வாகிகளுடன் ஆலோசனை கடந்த சில நாட்களாக நடைபெற்று வருகின்றது. விரைவில் கட்சியின் புதிய தலைவர் அறிவிக்க உள்ள நிலையில் அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதல்வரின் பாராளுமன்ற செயலர் பதவி வகித்து வரும் ஜான்குமாருக்கு புதிய அமைச்சர் பதவி வழங்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார் மற்றும் அவரது மகன் ரிச்சர்ட் ஜான்குமார் ஆகியோர் புதுச்சேரி கிறிஸ்துவ முதன்மை குரு குழந்தைசாமியை மரியாதை நிமித்தமாக சந்தித்து சால்வை அணிவித்து வாழ்த்து பெற்றனர். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அல்லது ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமார் ஆகியோரில் ஒருவர் பாஜக மாநில தலைவராக நியமிக்கப்பட்டு அவருக்கு பதிலாக ஜான்குமார் அமைச்சராக நியமிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. புதுச்சேரி தமிழ் உரிமை இயக்கத்தின் விளக்க பரப்புரை கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி தமிழ் உரிமை இயக்கம் உறுப்பினர் சேர்க்கை கொள்கை மற்றும் நோக்கம் குறித்து விளக்க பரப்புரை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு இயக்கத்தின் தலைவர் பாவரன் தலைமை தாங்கினார். இயக்கத்தின் பொதுச் செயலாளர் மங்கையர் செல்வன், துணைத் தலைவர் பாலசுப்ரமணியன், அமைப்புச் செயலாளர் ஆறு செல்வன் ஆகியோர் நோக்க உரையாற்றினர். இதில் தமிழை பயிற்று மொழி, ஆட்சி மொழி, அலுவல் மொழி, வணிக மொழி, தொழில்நுட்ப மொழி, வழக்காடு மொழி, வழிபாட்டு மொழி ஆகியவற்றில் கட்டாயம் தமிழ் மொழியை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து பரப்புரை கூட்டத்தை ஆசிரியர் கபிலன் தொகுத்து வழங்கினார். மாநில செயலாளர் தீனா தொடக்க உரையாற்றினார். செயற்குழு உறுப்பினர் மலையாளத்தான் வரவேற்றார். பேராசிரியர் இளங்கோ, தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் தலைவர் வீரமோகன் வாழ்த்துரை வழங்கினார். இதில் மாநில பொருளாளர் சுகுமாரன், மாநில செயலாளர் வேலுச்சாமி, இனாமுல் அசன் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் புலவர் பெருந்தேவன், இளங்கோ, ஆசிரியர் திலகம் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட தமிழ் ஆசிரியர்கள், தமிழ் அறிஞர்கள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பொதுக்குழு உறுப்பினர் அழகப்பன் நன்றி தெரிவித்தார். இறுதியாக அகில இந்திய வானொலியின் புதுச்சேரி தொகுப்பாளர் கவிஞர் உமாமோகன் அவர்களின் மறைவிற்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது.
முன்னாள் முதல்வர் ஜே வி எஸ் ஆறுமுகத்தின் பிறந்த நாளையொட்டி அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. முன்னாள் முதலமைச்சர் ஜே வி எஸ் ஆறுமுகம் பிறந்த நாளையொட்டி அவரது இல்லத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருவுருவப்படத்திற்கு காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதில் திமுக செயற்குழு உறுப்பினர் J V S Arumugam, J V S Chandresh உட்பட பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் சம்பத், செந்தில்குமார் மற்றும் திமுக மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு அவரது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி சார்பில் பேரணி நடத்தப்பட்டது. புதுச்சேரி திருபுவனை தொழிற்பேட்டை இயங்கி வரும் பிரைட் பிரதர்ஸ் லிமிடெட் என்ற தொழிற்சாலையில் சட்டவிரோதமாக நான்கு தொழிலாளர்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர். அது தவறு என சுட்டிக்காட்டிய சங்க நிர்வாகிகள் மூன்று பேரையும் நிரந்தர பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இதனை கண்டித்து சட்டவிரோதமாக நடவடிக்கைகள் ஈடுபட்டு வரும் பிரைட் பிரதர்ஸ் நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும், பிரைட் பிரதர்ஸ் நிர்வாகத்தின் நடவடிக்கையால் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களுக்கு பணி வழங்க வேண்டும் என்றும், நிர்வாகத்தின் சட்டவிரோத நடவடிக்கைகளை அங்கீகரித்து அமைதி காக்கும் தொழிலாளர் சமரச அதிகாரிகள் மீது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கைகள் முன்வைத்து தலைமைச் செயலகம் நோக்கி பேரணி நடத்தப்பட்டது. இந்த பேரணியை புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி மாநில செயலாளர் தோழர் மகேந்திரன் தலைமையில் நடத்தப்பட்டது. பேரணியாக சென்ற தொழிலாளர்களை காவல்துறை மிஷன் வீதி அருகே தடுத்து நிறுத்தினர். இந்த பேரணி எதற்காக நடத்தப்படுகிறது என்றும் அவர்கள் கோரிக்கையை முன்வைத்து முழக்கமாக எழுப்பப்பட்டது. இறுதியாக ஐந்து தொழிலாளர்கள் மட்டும் தலைமைச் செயலரிடம் மனு கொடுக்க அனுமதி அளிக்கப்பட்டது. இதில் பனிரெண்டு பெண்கள் உட்பட எண்பதற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். வில்லியனூரில் தென்கோபுர வீதியில் வாய்க்கால் அமைக்கும் பணிகளை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் தென்கோபுர வீதியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் பதினோரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் பக்கவாட்டு கழிவுநீர் வாய்க்கால்கள் மறுசீரமைத்தல் பணிக்கான பூமி பூஜையினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு வாய்க்கால் சீரமைக்கும் பணியினை துவக்கி வைத்தார். இதில் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர் சத்யநாராயணன், ஊர் முக்கியஸ்தர்கள் மணி, சபரிநாதன், சிரம்பு, சேகர், தங்கராஜ், செங்கேனி, காந்தி, பரணிதரன், பார்த்திபன், ராஜேஷ், பிரகாஷ், நந்தா, திமுக அவைத்தலைவர் ஜலால் அனீஃப், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாசு, வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், ஆதி திராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், விவசாய அணி துணை அமைப்பாளர் கோபி, ஆதி திராவிடர் அணி துணை அமைப்பாளர் காளி, தொகுதி துணை செயலாளர் ஜெகன்மோகன், தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள் சுப்பிரமணியன், ஏழுமலை மற்றும் திலகர், மிலட்சி முருகன், கமல் பாக்ஷா, சுரேஷ், பரதன், கோவிந்தராஜ், சூர்யா, கோபி, சந்தானம், மாணிக்கம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
திருவண்டார்கோவில் பகுதியில் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்படும் திருவண்டார்கோவில் கிராமத்தில் உள்ள ஜெயராம் நகர், ஜெயராம் நகர் விரிவு, புதிய மேல்நிலை தொட்டி அருகில் உள்ள லே அவுட் சாலை மற்றும் முருகன் கோவில் லே அவுட் தெரு ஆகியவற்றின் உட்புற தெருக்களுக்கு கருங்கல் ஜல்லி சாலைகள் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், ஊர் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஏம்பலம் பி எம் ஸ்ரீ மறைமலை அடிகள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. Nettapakkam commune Embalam P M Sri Maraimalai Adigal அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாநில அறிவியல் கண்காட்சி நிறைவு விழா நடைபெற்றது. பள்ளி கல்வித்துறை இயக்குனர் பிரியதர்ஷினி தலைமையில் இணை இயக்குனர் சிவகாமி முன்னிலையில் சிறப்பு விருந்தினர்களாக சபாநாயகர் ஏம்பலம் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் ஆணையர் மற்றும் செயலர் ஜவஹர் ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை பார்வையிட்டு வாழ்த்துரை வழங்கி தேர்வு செய்யப்பட்ட அறிவியல் படைப்புகளுக்கு பரிசுகளையும் நினைவு கோப்பைகளையும் வழங்கினர். இந்த கண்காட்சியில் நடுநிலை மற்றும் உயர்நிலைப் பள்ளி அளவில் தனிநபர் அறிவியல் படைப்புகளில் பதினைந்தும், குழு அறிவியல் படைப்புகளில் பத்தும், ஆசிரியர் படைப்புகளில் பத்தும் தேர்வு செய்யப்பட்டு பரிசுகளும் நினைவு கோப்பைகளும் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப சுழற்கோப்பைகளும் வழங்கப்பட்டன. இதில் தேர்வு செய்யப்பட்ட அனைவரும் தென்னிந்திய அளவில் கண்காட்சியில் பங்கேற்க உள்ளனர். இரண்டு நாட்கள் நடைபெற்ற இந்த மாநில அளவிலான கண்காட்சியை சுற்றுவட்டார பகுதி அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கண்டுகளித்தனர். மேலும் இந்த விழாவில் போக்குவரத்து காவல்துறை சார்பில் அறிவியல் கண்காட்சி துவக்க விழா மற்றும் நிறைவு விழாவில் பொதுமக்களுக்கு வினாடி வினா போட்டி நடத்தப்பட்டு அவர்களுக்கு இருபது தலைக்கவசம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி கல்வித்துறை இயக்குனர் பிரியதர்ஷினி, இணை இயக்குனர் சிவகாமி, ஒருங்கிணைப்பாளர் மற்றும் துணை முதல்வர் ராஜகோபால், துணை முதல்வர் கலியமூர்த்தி, முதன்மை கல்வி அதிகாரி மோகன், காரைக்கால் முதன்மை கல்வி அதிகாரி விஜயமோகன், தொடக்க கல்வி துணை இயக்குனர் கௌரி, பெண் கல்வி துணை இயக்குனர் சிவராம ரெட்டி, மதிய உணவு துணை இயக்குனர் கொஞ்சுமொழி குமரன் மற்றும் பள்ளி கல்வித்துறை முதல்வர்கள், துணை முதல்வர்கள் மற்றும் வட்ட துணை ஆய்வாளர்கள், ஐந்தாம் வட்ட துணை ஆய்வாளர்கள் மற்றும் ஆசிரிய ஆசிரியைகள் சிறப்பாக செய்திருந்தனர். ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட உருவையாறு நரிமேடு பாலமுருகன் நகர் பகுதியில் வசிக்கும் குடும்பங்களுக்கு Inner Wheel Club of Pondicherry Cosmos சார்பில் தலைவி செந்தில் செல்வி, செயலாளர் கிரிஜா, பொருளாளர் தமிழ்ச்செல்வி, முகுந்தமாலா, சித்ரா ஆகியோர் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்புகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் திருக்காஞ்சி கிராம நிர்வாக அதிகாரி வாஞ்சிநாதன், இளந்தொண்டர் மன்ற நிறுவனர் ராம்லக்ஷ், ரஜினி முருகன், குமுகாயம் நண்பர்கள் வட்டம் பரசுராமன், தண்டபாணி ஆசிரியர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்து இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய். ஒரு பவுன் ஐம்பத்தி ஏழாயிரத்து எண்ணூறு ரூபாய். வெள்ளி பத்து கிராம் தொள்ளாயிரத்து எழுபது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். சமூக ஆர்வலரை தாக்கிய குற்றவாளிகள் கைது செய்யப்படாததை கண்டித்து உறவினர்கள் சாலை மறியல், போக்குவரத்து பாதிப்பு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் துன்புறுத்தல் விவகாரத்தை தமிழக அரசு திசை திருப்புவதாக கூறி அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழகத்தில் அரசு பள்ளியில் மாணவர் சேர்க்கை குறைவதற்கான காரணத்தை கூற திமுக ஏன் மறுக்கிறது? பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் கேள்வி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.